அசிங்கம் பேசுற
நீனே அசிங்கம் பேசுற.
என்ன அசிங்கம்?
புராணம் பூனிய அப்படின்னா அசிங்கம் இல்லையா?
ஆமா இல்லை, புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன், நீ தள்ளி விட்டீங்க.
பூனை இங்க வந்துச்சே.
இத்தகம் அங்கிட்டு போயிருச்சே.
பூனாவோட இத்தகத்தை சேர்த்தா புத்தகம்.
ஆ, இலக்கிய பூன்னே தள்ளி விட்டீங்க, இத்தகம் அங்கிட்டு இத்தகம் அங்கிட்டு போயிருச்சுல்ல.
நல்ல வேலை. அப்ப பூனா மட்டும் வந்துச்சே புத்தகம் இதிகாசம்.
பூ அதுதான்.
அப்ப பூனா சொன்ன
அப்ப இத்தகம் தான் அங்கிட்டு தள்ளி விட்டீங்க, அங்கிட்டு போகுதுல்ல. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன்?
புத்தகம் தானா? சரி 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 சரி.
வந்தமா உன் பேர் என்ன, ஓத்தா பேர் என்ன, உங்க அப்பன் பேர் என்ன, என்னடா தம்பி பண்ற, அதோட முடிச்சுக்கிறேன். அதை விட்டு விட்டு நான் எங்களை விட்டு உரையாடி கொண்டிருக்கிற வெளியில இருப்பதாக. ஏன் எதுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்த படமே இருக்கிற ஆள் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேசுங்க.
வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா அப்படியா?
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை
வேறைய தத்துவம், மயிர புராண தத்துவம், நான் பார்க்காத தத்துவம், தத்துவம் கோட்டுவம் குத்துவம் போட்டு டென்ஷன் என்ன?
என்னையா அது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டது தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
ம் இல்லை நாகரிகம் என்ன இது?
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிரை மயிர்னு சொல்லாமல் கயிறுனா சொல்லுவாங்க.
ஏய், அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள், அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறீரே, எந்த வகையில நியாயம் என்று கூறுவீர்கள்?
ஆ ஐயா, இதுக்காக முடிவெட்டுற போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் நான் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறானே, வெட்டி விட்டு போறியா? பள்ளிக்கூடத்தில் எனக்கு ஆகாத ஒரே ஆள் தமிழ் வாத்தியார் தான். ஐயா கொய்யான்னு கொல்லுவேன். கல் எடுத்துட்டு அவன் மண்டையை புலந்தே விட்டேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சு பேசிக்கங்கம்மா. ஆ
கல் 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 என்றால் என்ன தெரியுமா? படி படி என்றால் தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையை அடிக்க சொல்லியா
அது அல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார்.
இல்லையா?
தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆ ஆனா போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காரு. நக்கத்தான் சொன்னேன்.
நக்க சொன்னால் சொன்னேன், எனக்கு நக்கி நடராஜனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர்தான் ஆடும்பொழுது குண்டலம் கலண்டு கீழே விழுந்தது. நாவால் நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் என்ற பேர் வருகை காரணமாக இருந்தது ஐயா.
நடராஜ நக்குனா நாகராஜ நக்குனா நமக்கு என்ன ஐயா?
நாகராஜன் நாகராஜன் சொன்னோனே எனக்கு சிவனுடைய கழுத்திலே உடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
அவனு ஆமா பாம்பு அப்புறம் முடிச்சுட்டு அது
ஓ என்று சொன்னேன். ஓ என்ற புறவம் வந்திருக்கு. ஊ என்ற எழுத்தை பிந்து நாமங்களோடு சேர்த்தது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
பேச்சே கிடையாது. இப்போ சாம ஜாடை மட்டும்தான்.
ஆஹா, இந்த வரலை பார்த்தோனே
ஒடிச்சு விடாதையா?
எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர் தான் அதோ அன்னட்சத்திரம் இருக்கிறது, இதோ அன்னட்சத்திரம் இருக்கிறது, இதோ அன்னட்சத்திரம் இருக்கிறது, அதோ அன்னட்சத்திரம், இந்த வரை காட்டின என்பது மட்டும் தான் எனக்கு நினைவூட்டுகிற அந்த இடத்துல.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டு நான் அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு அடி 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 என்று சொன்னே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ம் ம் ஏன்
அவர்தான் உன்னே முக்கால் அடியிலே இருக்கிறார். அகர முதல் எழுத்தெல்லாம்
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சு. அதில் போய் குனிஞ்சு பார்த்தாரு. அவன் அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அரையடி அரையடி சொன்னே எனக்கு லட்சுமணனை மட்டும் தான் நினைவூட்டுகிறது.
அவ்வளோதான். ஏன்
வனத்திலே சீதை லட்சுமணன் ராமரை மூணு பேரும் அங்கே வனத்தில் இருக்கும்பொழுது சீதை ராம் மானை பார்த்து ஆசைப்பட மானை துணை சொல்லும்போது கோட்டை போட்டால் லட்சுமணனாகப்பட்டவன் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் அதை மீறினால் ராவணேஸ்வரன் பிச்சை கேட்கும் போது பிச்சை கொடுக்கும் போது பர்ணசாலையை தூக்கி சென்றார் சீதை. சீதை இருக்கும் இடம் தெரியவில்லை. ராமன் லட்சுமணன் வந்து தேடுகிறார்கள். ராமன் கேட்கிறார், லட்சுமணா சீதை எங்கே, சீதை எங்கே, சீதை எங்கே என்று தேடுகிறார்.
ஐயோ இது ஏன்டா கொடுமையா இருக்கு?
கிடைக்கவில்லை. எல்லா திசையிலும் தேடி சீதையை திரை கிடைக்கவில்லை என்பதற்காக ஒரே காரணத்துக்காக எங்கே தேடுகிறார்கள், ஒவ்வொருத்தராக தேடுகிறார்கள்.
ஆடா அழுகாதையா. தங்க வேலை ஒரு ரொட்டி பாக்கெட் வாங்கிட்டு வாயா, அழுகுறாப்புல. சரி
ஆஞ்சநேயருடைய துணையோடு பெரிய பெரிய மலைகள் எல்லாம் போட்டு சீதை இருக்கும் இடத்தை கண்டான் தேவி. நேரடியாக சென்றான். ராவணேஸ்வரன் அழித்தான். சீதையை மீட்டி வருகிறான் பாருங்கள். ராமன் எவ்வளவு தைரியமாக சீதையை மீட்டி வந்து கடைசி அயோத்தியில வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம் செலுத்த போகும்போது அங்கே எல்லாம் தயாரில் சேர்த்து போயிட்டான்.
தொலைட்டு தொலைட்டு சேர்த்து தொலைறான் தாயிலுமே எப்படி அப்படி இந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லுங்க. ஆரம்ப கண்டிஷனாக இருந்தா கருணக்கிழங்கு லேகத்திலே சரி பண்ணலாம். கொஞ்சம் முத்திக்கிடுச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை, அதை நல்லா விளக்கெண்ணெயில் வதக்கிட்டு இளஞ்சூடா வெள்ளை துணியில் வச்சு கோமணத்தை கட்டிட்டோம்னா உள்ளே போயிடும். கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு உட்காந்துரு சாமி, என்னை பத்தா ஐயா, அவ்வளோதான். அவன் தான் அவ்வளோதான், அவ்வளோ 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 ஆத்தா முடிஞ்சா அப்பா உள்ளே போயிடுச்சா? லேசாக அப்படி இப்படி ஆட்டி விடுங்க. அவ்வளோதான். காலையில் நாடகம் முடிச்சுட்டு பரமக்குடி போவோம்.
எதுக்கு
அங்கே தான் பிளாக்ல ஆப்ரேஷன் பண்ணுறாங்க.
கருப்பாவா?
கருப்பா இல்லை, போலீஸுக்கு தெரியாமல். துர்ராஜுக்கு அங்கே தான் பண்ணது.
சரியாச்சா?
இல்லை பாதி அருந்து தொங்குது. போலீஸ் வந்துருச்சா விட்டுட்டு ஓடிட்டான். அங்கே கூட்டு போய் இந்த மீறி அந்த பாதி செஞ்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் டீ சாப்பிட்றீங்களா?
எனக்கு அக்கிரவாதி மட்டுமே நினைவிட்டது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினங்குடி என்று பேர். ஏன் திரு ஆவினங்குடி என்று பேர்? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்னியோன். ஐவரும் குடி உண்ட இடமே திரு ஆவினங்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துள்ளா பழம் நீ. அப்ப டி என்றாலே எனக்கு அக்கினி ஆஹா, உங்களுக்கு நிக்கிற பார்த்தா எனக்கு கும்பகர்ணனை மட்டுமே தோணுகிறது. அவர்தான் ஆறு மாதம் அல்லா
உட்காந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க ஒரு நாதி இல்லையா கடவுளே.
கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம். ஆனால் கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தான் நினைக்க தோணுகிறது. மனிதர்கள் மனிதர் உண்டு, மனிதர் தெய்வம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு.
ஐயோ ஐயா
ஐயா ஐயா ஐயா ஐயா ஐயா ஐயா ஐயா ஐயா ஐயா ஐயா சொன்னே, எனக்கு எவனை மட்டுமே நினைவுகிறது. எவனுடைய அருகில் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த இன்னல் வந்தாலும், எந்த இடம் வந்தாலும், இந்த மேடையிலே நான் சொல்லி அமருகிறேன்.
அமரடி
யாருடைய நாவிலிருந்து ஐயோங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது என்று சொல்லி அமருகிறேன். அமர
அமரடி ஐயா. ஐயா, உன் குண்டியை கிழிக்க நான் ஏற்பாடு பண்ணா என் குண்டியை கிழிக்க தெரிஞ்சு ஐயா. முடியல சாமி, நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு என்று சொல்ல நெஞ்சில் அடக்கினா மகாலட்சுமி, மகாலட்சுமி நெஞ்சில குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே.
ஆமா ஆமா, குஞ்சுல அடக்குறேன். ஆமா,
கோழி நினைக்குமா, உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா, எந்த குஞ்சா இருந்தா என்ன, இறை ஊட்டுவோம் என்று நினைக்குமா?
என்னன்னு உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசான்னு டேப்பு வச்சு அளக்கிற நேரமாயா இது. குஞ்சுக்கு தாயா பெரும் பிரச்சனை.
குஞ்சு பெருக்க வேண்டாம் என்றால்
குஞ்செல்லாம் பெருக்குது, ஆளு கிடைக்கல. நான் என்ன பண்ணுவேன்?
ஐயா ஐயா
ஐயோ, பொறுக்காத வயலுக எவ்வளோ வேலை பார்த்து விட்டாங்க. நான் என்ன செய்வேன்?
கவலைப்படாத.
நல்லாத்தானே போய்கிட்டு இருந்துச்சு.
என்ன அங்கேதான் இல்லை, அங்கேயும் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னா வண்டி பிரம்மனுக்கு அன்னம் வாங்கின வண்டி, மகாவிஷ்ணு கருணை வாங்கின வண்டி, சிவனுக்கு காளை வாங்கின வண்டி, முருகனுக்கு மயில் வாங்கின வண்டி, விநாயகருக்கு மூர்த்தி
ஐயா ஐயா, மயில் வண்டி ரயில் வண்டி எந்த வண்டியா இருந்தாலும் உட்காந்து ஓட்ட குண்டி வேணாமா ஐயா?
குண்டி. குண்டி என்று சொன்னி ஒரு தெய்வம் மனிதன் நோக்கி மிருகமாக வந்தது. மிருகத்தை மனிதன் நினைக்கிறார். பூமியை துளைத்து விட்டு உள்ளே பொழுது வாழை பிடித்தால் குண்டி வெளியிலே நின்றது. இன்றும் குண்டி அழகா வைத்து வணங்குகிறார்களே.
ஆமா, குண்டிக்கெல்லாம் குங்குமம் போட்டு வச்சு கும்பிடுவாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும்.
குண்டிருக்கும் இடமெல்லாம் அதே குண்டிருக்கும் இடமெல்லாம் ஆகா காத்து காத்திலே பத்து வைத்தார்கள்.
குண்டியில இல்ல, குன்றுல இருக்கேன். காத்து சூத்து
சூத்து சோஸ்திரங்களை கண்டவன் சூத்திரங்களை தெரிந்திருப்பான் என்பதற்காக சூத்துக்கு என்று ஒரு பெருமை இருக்கிறது. சூத்து சூத்திரவாதி என்ன? ஓ சூத்திரவாதி என்ன?
உள்ளே மூச்சை வாங்கினா அதுக்கு பேர்
அது இல்லையா? மூச்சு வாங்க செத்து போவாயா மூச்சு வாங்காம? வந்தமா கையெழுத்த போட்டோமா காசை வாங்கினோமா போனோமா இருக்கும்.
வந்தமா போட்டமா சொல்லியிருக்கோம் தானே. வாங்க
ஹலோ, தங்கள்கிட்ட காசு போட்டோமா கையெழுத்து போட்டோமா?
ஆ
என்கிட்ட கையெழுத்து போடணும். பாரம் நாலு பாரம் வச்சிருக்கேன்.
தலைப்பாரமா
அப்ளிகேஷன்
பப்ளிக்காயி
ஓ மாசமான ஆயிரம் ரூபாய்.
மாசமான எப்பயா சொல்ற?
ம் யா
ஏற்கனவே மாசமாயி நான் அறுபது வெளியே பெற்று விட்டேன். இன்னும் புதுசா மாசமாயி
ஹலோ, இந்த மாசமான அல்ல, மாதம் மாதம் ஆயிரம் ரூபா உங்க குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
ம் ம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? மாதம் மாதம் ஆயிரத்தை வாங்கிட்டு நம்ம நாடகத்துக்கே போக முடியல. குடும்ப புலப்ப கவனிச்சுக்கலாம்.
ஆமா, அப்படியே குடும்பம் குழு குழுன்னு இருந்துடும் ஆயிரம் ரூபாயில. உங்களுக்கு இல்லை, ஹலோ, உங்க கையெழுத்துக்கு இல்லை,
நாரதர் நாரதர் எங்க அப்பாவை கூப்பிட்டு வர முடியுமா?
அவருக்கும் கிடையாது.
என்னையா அப்புறம் எனக்கு இல்லைங்கிற?
உங்க வீட்டுக்காரமா இருக்குல்ல, குடும்ப தலைவி, அதுக்கு தான் ஆயிரம் ரூபாய்.
ஆமா ஆ கைவிடியா. நல்ல வேலை ஏமாத்த தெரிஞ்ச.
ஏன்
நான் ஏமாத்த தெரிஞ்சு நல்ல வேலையா கையெழுத்து போட தெரிஞ்சு.
ஐயா ஏன்
எனக்குன்னு சொன்னோன்னே என் கையெழுத்து போட்டு ஒரு ஆயிரம் மட்டும் வாங்கிட்டு போன நினைச்சேன். என் மனைவிக்கு ஒன்று தந்தது.
ஆ இதுல என்ன சந்தேகம்?
எனக்கு மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி. மாதா மாதம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் எனக்கு கிடைக்குமே.
உங்களுக்கு மாதம் மாதம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து போட்டு அரசாங்கம் நக்க. ஐயா, ஒரு பொண்டாட்டி ஆயிரம், மற்ற பொண்டாட்டிலாம் ரிஜெக்ட், கிஜெக்ட்டுக்கு வராது.
ஏய், அரசாங்கம் எப்பயா சட்டம் முடிச்சு?
பார்த்தா ரீசெண்டாக
நான் கல்யாணம் பண்ணி எண்பது ரொம்ப காலம் ஆகுது.
அப்போ செல்லாது. பழைய பொண்டாட்டின்னா காசு வாங்க முடியாது.
சரி, புது பொண்டாட்டி கட்டி விளையாடுமா?
ஏயா என் வயிற்றுச்சல் கொட்டுறீங்க? வாங்க வாங்க போங்க. மிருதங்காரன் எங்கே போனேன்? நான் அப்போலேருந்து அவனை தேடுறேன், ஆளை காணோம். நான் கரெக்டாக வெளியில் வரும்போது அவன் உள்ளே போகிறேன். நான் உள்ளே போனாலே வெளியே வந்துடுறேன். இந்த டான்ஸ்கார பிள்ளைகிட்ட என்ன செய்கிறான்னு தெரியல. வாடா வா, வந்துட்டியா? ஒன்னாரப்பட்ட எங்கே போன?
அண்ணே உள்ள போனேன்.
எதுக்கு போன?
அந்த பொம்பளை புள்ள உள்ள இருக்குல்ல,
அது உள்ளே வந்தால் நீ ஏன் போகிற?
அப்புறம் நீ தான் வெளியே வந்துட்டில.
நான் வெளியே வந்தால் நீ ஏன்டா போகிற?
நான் பண்ணுவேன்.
காவலுக்கு காவலுக்கு சொல்ல அப்பல.
சரி ஒரு இல்லையா? பழக்கம் இல்லை. வாய ஊது. அம்மா
ஏன் அதான் கிடைச்சிச்சு,
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வச்சிருக்கா. நல்லா வெள்ளை நிலையமாக இருக்கே. ஒரு இரநூறுவா கூட போட்டு நல்ல சரக்கா குடித்தேன்.
காசு போயிடும்.
வேப்பெண்ணெய் வாடை லைட்டாக வந்துச்சே,
ஏன் அப்படி?
வருது. இவன் மேலே சந்தேகப்பட்டு தான் அவளுக்கு அரை லிட்டர் வேப்பெண்ணெய் அதில் ஊற்றி வச்சுட்டு வந்தேன்.
ஆமா, எப்போதும் சுண்ணாம்பு தானே தடவி வைப்பிய?
அது சுண்ணாம்பு தான் தடவுவேன். சமயத்தில் மறந்துட்டு செஞ்சிடறேன், என் வாய் வந்து போதும். அதுக்காகத்தான் இப்போ மாற்றிட்டேன். வரட்டும் பார்க்குறேன். ஏய் வேப்பெண்ணெய் என்ன குறைஞ்சது தொலைஞ்சது.
பெட்டிக்காரர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.